Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 34வது அதிகாரம் 4வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். ஆமென், அல்லேலூயா. அருமையான வசனம் இந்த வார்த்தை சொல்லுகிறது பாருங்க. நான் கர்த்தரை தேடினேன். அல்லேலூயா. யாரு ஆண்டவரை தேடாமல் இருக்கிறீங்களா? ஆண்டவரை அறியாமல் இருக்கிறீங்களா? ஆண்டவரை பத்தியே தெரியாம இருக்கிறீங்களா? பாருங்கள், கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து. அவரை தேடும் பொழுது அவர் செவி கொடுக்கிறவராக இருக்கிறார். அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது, வெட்கப்பட்டு போனது என்று வேதம் சொல்லுகிறது. அதே போல பாருங்க, என்னுடைய எல்லா பயத்துக்கும், இந்த பயத்துல இருக்கிறீங்களா? ஏதாவது குறித்து பயமா இருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் உங்களால தூங்க முடியாம பயத்தோடு இருக்கிறீங்களா? இந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் சொல்லுகிறார், எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். பாருங்க, 5வது வசனம் சொல்லுகிறார், அவர் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் அல்லேலூயா வெட்கப்படவில்லை. ஆமென். அப்ப என்னவா, அவரை நோக்கி பார்த்து, யாரை? கர்த்தரை, இயேசுவை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகம் வெட்கப்படவில்லை. வெட்கத்தோடு இருக்கிறீங்களா? வெட்கப்பட மாட்டார். இந்த வசனத்தை பிடித்து கொண்டு செவிங்க. வெட்கப்படுத்தாதபடி கர்த்தர் உங்களை பெரிய காரியங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு மனுஷரை நோக்கி பார்க்காதீங்க. ஒரு மனுஷரை நோக்கி பார்த்தா நாம் வெட்கப்பட்டு நிற்போம். அல்லேலூயா. மனுஷரை நம்பினால் வெட்கப்பட்டு நிற்பாங்க. உங்களுக்கு நான் உறுதியாய் சொல்லுகிறேன், கர்த்தரை பிடித்து கொள்ளுங்க. அவர்கள் அவரை யாரு? நாங்க அவரை இயேசுவை கர்த்தரை நோக்கி பாருங்க, பிரகாசமடைய செய்வார், முகங்களை வெட்கப்பட விட மாட்டார். அல்லேலூயா. உறுதியா வார்த்தையை பிடித்து கொள்ளுங்க. பிடித்து கொண்டு, ஆண்டவரே, நான் ஒரு நாளும் வெட்கமடைய நீர் விடமாட்டீர், ஏன்னா நான் உம்மை சார்ந்து இருக்கிறேன், உம்மை நம்பி இருக்கிறேன் என்று சொல்லுகிற வேளையில வெட்கப்படாதபடி கர்த்தர் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனே, உம்முடைய பரிசுத்த கரத்துல ஒரு விசையாய் தாழ்த்தி உங்களுடைய பொற்பாதத்துல இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பாப்பா, ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி இந்த வார்த்தையின் பிரகாரம் பிள்ளைகளை நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் எனக்கு ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.